அனைவருக்கும் வணக்கம். எருக்கலை விதை இருக்கிறது எப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதே எருக்கலை காய்க்கெல்லாம் கவரை கட்டி விட்டுருந்தேன். ஆனால் பாருங்க, எல்லாம் மழை வேஞ்சு தண்ணி உள்ளே பூந்துடுதுங்க. ஓட்டை பண்ணி வச்சுருப்பேன், என்ன காத்தோட்டம் இருக்கும்னு. அதனால உள்ளே எல்லாம் தண்ணி போய் நிற்கிது. இதெல்லாம் நீ விதை டேமேஜ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் எடுத்து பார்க்கலாங்க எப்படி இருக்குதுன்னு. ஆ இருக்குது இருக்குது விதையெல்லாம் நல்லா தான் இருக்குது. இதான் இதான் விதைங்க. ஆனால் அந்த ஓட்டையில் தண்ணி உள்ள முட்டி நின்றுடுது மழை பெஞ்சதுனாலங்க. இதுக்குள்ளே தண்ணி இல்லாமல் இருக்குது. இதை அவத்து காமிக்கிறேன். இப்படி கட்டி வைக்கிறது உங்களுக்கு எளிமையாக இருக்குது. ஆனால் இப்படி மழையெல்லாம் வந்துடுதுன்னா தண்ணி உள்ளே போந்துருங்க. நீங்கள் காற்று போகிறதுக்கு ஓட்டை இல்லாமல் கட்டி வச்சிட்டிங்கன்னா அது உள்ளேயே அவிஞ்சும் போயிருக்கு. காத்தோட்டம் இல்லைன்னா அது ஒரு பிரச்சனையும் இருக்குது. ஓட்டை பண்ணி விட்டே ஆகணுங்க. இது வந்து கீழே ஓட்டை இருந்ததுனால உள்ளே போதில்லை. பாருங்க, இதை வெடித்து உள்ளே பஞ்சாக நிற்கிது. இந்த பஞ்சில் தான் விதை ஓட்டிகிட்டு இருக்கு. இந்த பஞ்சு வந்து காற்றுக்கு பறந்து கிலோமீட்டர் கணக்கில் போயிருங்க. இது இப்படித்தான் விதை பரவலும் ஆகுது. இதுதான் விதைங்க இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் விதை, பார்த்துக்குங்க. இதை எடுத்து அப்படியே மிளகா நாற்று கத்திரிக்காய் நாற்று போடுற மாதிரி நடவு பண்ணி எடுத்து நம்ம நட்டுக்கலாம், பிச்சுக்கலாம். ரெண்டு காட்டுக்குள்ள நானும் இங்கே வர போகிறேன். ஒன்று நல்லா இருக்குது, ஒன்று டூமாங்கோழி ஆகிடுது. பாருங்க, இதை தண்ணி எருக்களை காயை காமிச்சிடுறேன். இதான் காய்ங்க, எருக்களை காய் பார்த்துக்குங்க. இது கையோடையே வந்துடுது. காரணம் உள்ள புழு இருக்குன்னு நினைக்கிறேன். ம் இதா இது விதைக்கு ஆகாதுங்க. இது உள்ளே புழு ஏறிடுது பார்த்தீங்களா? இப்படி புழுத்தும் போயிரு. எருக்களை இவ்வளவு கசப்பு, இவ்வளவு விஷத்தன்மை கொண்டது. ஆனால் இதை சாப்பிட்றதுக்கும் புழு உருவாகுது பாருங்க. மற்றது கட்டி வச்சுக்கிறது இதில் விதை வந்துருச்சுங்க. இதில் கீழே தண்ணி நின்னாலுமே சரி அப்படியே இருக்குட்டா அவுப்போம். உள்ளே இருக்கிற ஒரு காய் வெடிச்சிடுது, ஒரு காய் இன்னும் வெடிக்காமல் இருக்குது. அது ஒன்றும் கொஞ்சம் நாலு நாள் ஆகும்னு மாட்டிருக்குது. ஆனால் இது பூரா தண்ணி நின்றுடுது. இப்போ மழை பெஞ்சு இருந்தாலும் விதை இருக்குது பாருங்க இந்த பஞ்சோட. ம் இப்படித்தான் விதை எடுக்கிறது. இதை இந்த பஞ்சோடையே எடுத்துங்க, ஒரு பாத்தி பிடிச்சி அப்படியே பஞ்சோடையே போட்டு தண்ணி விட்டுருங்க. அப்படியே முளைச்சிக்கு. ஈரங்காயம் தண்ணி விட்டுருந்தீங்கன்னா போதும் முளைக்கு வரைக்கும். சரி பாருங்க தண்ணி எவ்வளவு தண்ணி உள்ள நிற்குதுன்னு. இப்போ ரெண்டு மூணு நாளாக மழைங்களா, இது ஒரு சிக்கல் நம்மளுக்கு. இயற்கை வந்து எந்தெந்த பேட்டர்னில் அடிக்கும்னு சொல்ல முடியாது.
இப்படித்தான் இருக்குங்க பஞ்சு. இதில் தான் விதை இருக்குது. இதை அப்படியே நீங்கள் எடுத்துமே போட்டுக்கலாம். பாத்தி பிடிச்சி நாற்று விட்றதா இருந்தால் அப்படியே விட்டுக்கலாங்க. பாருங்க, எல்லாம் ஒட்டி கிடக்குது ஈரத்துக்கு. இல்லை மழை பெஞ்சு தண்ணி உள்ளே இறங்குறதுனால ஒட்டி கிடக்குது. இதுலேயும் பார்க்கல, இதுலேயும் நல்லா தான் வந்திருக்குதுங்க. இதுதான் வந்து எருக்கலையில் விதை எடுக்கிற மெத்தேடு. ம் இது எப்படி இங்கே வெடிச்சு அப்படியே அழ அருமையாக நிற்குது. காய் வெடிச்சு இப்படி தான் விதை நிற்குங்க. பார்த்துக்குங்க, அப்படியே சரமாக இப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இது நேற்று ஓப்பன் ஆகிருக்க மாட்டிருக்குது இந்த காய். ம் இதுதான் விதைங்க. இருக்கிற விதை இப்படித்தான் இருக்குது. இது சும்மா ஒரு வாரத்துலேயே எல்லாம் முளைச்சிக்குங்க. ஆனால் எல்லா விதையும் முளைக்காது. முளைக்கிற விதையெல்லாம் ஒரே வாரத்தில் முளைச்சிரு. ஈரமாக இருக்கிறதுனால ஒட்டுதுங்க. ம் அப்புறம் விதை வந்து இது காற்று மாதிரி இருக்குங்க. ஒன்றுமே இருக்காத மாதிரி காஞ்சி போய் கிடக்கிற சருகு மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் முளைக்குமான்னு நினச்சிடாதீங்க. இருக்கிற விதை அப்படித்தான் இருக்குது. கட்டாயம் முளைக்குங்க. ஒரு எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் எண்பது சதவீத முளைப்பு திறன் இருக்குது. பயப்பட தேவையில்லை. இப்போ மறுபடியும் சொல்லிடுறேன், இந்த மாதிரி விதை எடுத்துக்குங்க. இந்த பஞ்சிலிருந்து பிரிக்க முடியலைன்னா அந்த பஞ்சோடையே வச்சுக்குங்க. நம்ம கத்திரி, மிளகா, தக்காளி எல்லாம் நாற்று விடுவோம் இல்லைங்க. சும்மா ஒரு மூணு அடி அகலமும் ஒரு பத்தடி நீளத்துக்கு ஒரு பாத்தி பிடிங்க. பாத்தி பிடிச்சிட்டு நல்லா கொத்தி விட்டு நல்லா எருவும் கொஞ்சம் போட்டுக்குங்க. அப்போ தான் லூஸ் இருக்குது, டக்குன்னு முளைக்கி. எருவையும் போட்டு நிரவி விட்டுட்டு இந்த விதை எடுத்து அப்படியே தூவிட்டு இந்த பஞ்சுனா அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு இந்த நம்ம கொத்தமல்லி, இந்த தக்காளி விதை, இந்த மாதிரி விதைகள்லாம் போட்டு கீறி விடுவோம் இல்லைங்க குச்சி எடுத்து. அந்த மாதிரி ஒரு கீறு கீறி விட்டு தண்ணி வேகமாக விடக்கூடாது. போகிற வசதியில் வெ விதை தூக்கிட்டு போகிற மாதிரி விட்டுறக்கூடாது. மெதுவாக தண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஈரங்காயாமல் விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு நாள்லேயே முளைச்சிக்குங்க. அஞ்சாறு நாளில் முளைச்சதுக்கப்புறம் ஒரு அடி வளர்த்திக்கணும். நல்லா ஒரு அடி நாற்று வந்துடணுங்க. ஒரு அடி நாற்று வந்ததுக்கப்புறம் நல்லா கால் ஊக்கமாக இருக்கிற நாற்றை கிளச்சி பிடுங்கணும். நம்ம நம்ம நெருக்கமாக இருக்கிற நாற்றெல்லாம் வந்து நம்ம நூல் மாதிரி இருக்குது தண்டு. நல்லா கனமாக இருக்கிற நாற்றுகளை கிளச்சி கிளச்சி பிடுங்கி நீங்கள் எங்கே நடணுமோ அங்கேயே நட்டு தண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சரி லேயர்ஸாக வாடிட்டு திருப்பியும் தளைஞ்சிக்கு. அது ஒன்று. அப்புறம் இது இதை எப்போ அறுத்து போடலாம்னா ஒரு ஆறு மாதத்துலேயே நல்லா வந்துருங்க. தண்ணி வாயிற இடமா இருந்தால் அருமையாக வந்துரு, நல்லா வந்துருங்க. தண்ணி விட்டீங்கன்னா வருஷத்தில் மூணுலேருந்து நாலு அறுப்பு இருக்கலாம். ஒரு தடவைக்கு ஒரு செடி வந்து இருபது கிலோ வருமுங்க. நல்லா தூர் வெடித்து நல்லா முத்த பெருசாகிடுதுன்னா அப்போ ஒரு ஆயிரம் செடி நட போட்டால் ஒரு அறுப்புக்கு இருபது டன் ஆச்சு. இந்த டிஏபி, யூரியா இதெல்லாம் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் விவசாயி இப்படித்தான் பண்ணாங்க. எருக்களை இல்லாமல் கொழிஞ்சி இல்லாமல் அவங்க பண்ணவே இல்லை. இந்த ரெண்டையும் நிறைய போட்டு பண்ணதுனால தான் விளைஞ்சிட்டே இருந்ததுங்க பூமி. எருக்களை போட்டால் வேறு எந்த உரமுமே போட தேவையில்லை. இதே போது எருவும் கூட போட தேவையில்லைங்க. அவ்வளவு சத்தும் அவ்வளவு மருத்துவ குணமும் இருக்குது.
தமிழ்நாடு விவசாயத்துக்கு இருபதாயிரம் வருஷம் ஆச்சுங்கிறாங்க. இந்த ஃபெர்டிலைசர்லாம் வந்து ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் தான் ஆகுது. இருபதாயிரம் வருஷமா எப்படி விவசாயம் பண்ணினாங்கன்னா எருக்கலை, கொழிஞ்சி, வெப்பாலை, வெப்பாலை தலை இருக்குதுல்ல, அது வேப்பந்தலை, இந்த பூ பூவரசு, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வெட்டி வயலில் போட்டு, இல்லை இந்த மாதிரி தென்னை மரத்துக்கும் போட்டு தான் இருந்தாங்க முந்தி எருக்கலையும் கொழிஞ்சியுமே. அப்போ வந்து இயற்கையிலேயே சும்மா காய்ச்சிட்டே இருந்தது. இப்போ நானுமே நம்ம வீடியோகிராஃபர் பாலுமே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி கேரளா பார்டர் பொள்ளாச்சியெல்லாம் போயிருந்தேங்க. இந்த தென்னந்தோப்பில் ஒரு காயுமே இல்லை பாவம், வெறும் மரமாக நிற்கிது, ஒரு சின்ன குரம்பையும் கூட இல்லைங்க. அதுக்கெல்லாம் வந்து வேறு எதுவுமே தேவையில்லை, எருக்களை போடுங்க, கட்டாயம் நல்ல ரிசல்ட் வரும். இதை நான் போட்டு நிறைய பேர்த்துக்கு சொல்லி அவங்களும் போட்டு நல்ல ரிசல்ட் வந்துருக்குதுங்க. சரிங்களா? இது வீடியோ எடுத்து போடுங்க அவியில இல்லைன்னா அவங்க அவங்க உடுமலை பொள்ளாச்சி அந்த மாதிரி இருக்கிறாங்க, போய் போடுறதுக்கு நேரம் இல்லை. நம்மளது வேணால் ஐம்பது மரத்துக்கு போட்டு அது சும்மா வெறும் மரமாக நின்றுட்டு இருந்ததுங்க. அப்போ எருக்களை போட்டதுக்கப்புறம் நல்லா காய்க்க தொடங்கிடுது. அடுத்த தலைமுறைக்கு கடத்தி விட வேண்டிய முக்கியமான விஷயம் இந்த எருக்களை, கொழிஞ்சி, இந்த மாதிரி இயற்கை உரங்கள். ஏன்னா நம்மளுக்கு தெரியல, ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி விவசாயம் பண்ண அப்படின்னு தெரியலையே இல்லைங்க. இந்த யூரியா, டிஏபி, இன்னைக்கு இருக்கிற கெமிக்கல் ஃபர்டிலைசர் எல்லாம் இல்லாமல் பண்ணித்தானே வாழ்ந்துருக்கிறான் நம்மளால. அது எப்படி பண்ணான்னா இப்படி தாங்க. அந்த பழைய டேட்டாவை எடுத்து திருப்பி உன்னை அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு எல்லா விஷயத்துலையும் வாழ முடியும். நம்ம விவசாயத்துலேயும் சரி, உணவுலையும் சரிங்க. உணவை பற்றி ஒரு வீடியோவே பெருசாக போடுறேன், அது எப்படி கொண்டு போய் சேர்த்துறதுன்னு தான் தெரியல, அது போடுறேன். அப்புறம் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ எருக்கலையில் மேற்கொண்டு ஏதாவது தகவல் வேணால் கீழே கமெண்டில் கேளுங்க. நான் வந்து உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச தகவலெல்லாம் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.